என்னாச்சு பேட்டா ப்ரோ? எங்கே இருக்கான்? ஏதாவது தெரியுதா? இவர் யார்? ஒரு 3 நம்பரு கம்பியை பிடிச்ச மாதிரி போயிட்டுருக்காரு.
ஓ ஐயோ எவனையுமே காணா. ஆனா மடத்தனமா லேக் ஆகுதுயா.
போனோம். எனிமி என் பின்னாடி, என் பின்னாடி எனிமி. அப்படி நிப்பாட்டு, அங்கேயே நிப்பாட்டு. என்ன விரட்டிட்டு வரேன் பாரு. அடி போயிட்டாங்களா?
ஏ அந்த போறான் சைக்கிள்ல போ.
உட்காரு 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 பேட்டா ப்ரோ உட்காரு.
சைக்கிள்ல போறான்.
ஏ உட்காரு உட்காருன்னு விட்டுட்டு போற பாத்தியா? நான் ஒழுங்கா கார்ல வந்தாலும் வந்திருப்பேன்.
யாரு
ஏ ஒன்ன விட மாட்டேன்டா,
சைக்கிள்ல போறாயா? சைக்கிள்ல போய்கிட்டு இருந்தானா ஐயா?
ஏ ஒன்ன நான் விட மாட்டேன்டா, எங்கடா
இந்த
அங்க அந்த
ஓடுற?
ஒன்ன ஒருத்த விட மாட்டான்.
ரைட்ல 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 இருந்து ஒரு பையன் வந்து அந்த காரு. அவனை தூக்கு, அவனை தூக்கு, அவனை தூக்கு. ஐயா கம்பி மறைக்க. அடா மனுஷன் நேரா கிட்டே கொண்டு போய் முட்ட வேண்டியதானங்க.
Help!
அடாடா
யோ
Watch out!
இவர் எங்க யாரு? யோ யூடியூபர் எங்கேயா போன?
ஏய் யூடியூபர்ரா, யாருக்கிட்ட?
என்ன நெட்டு, என்ன நெட்டு பிரச்சனையா யூடியூபர்?
ஏ யூடியூபர்ரா,
கொடுமையா.
சொன்ன மாதிரியே
ஏ யூடியூபர்ரா,
நான் சொல்லல
சொன்ன மாதிரியே காப்பாத்திட்ட மாதிரி,
ஏ யூடியூபர்ரா, ஸ்காடு
யோ ரீகால்
சொன்ன
வைப்ப பாத்தியா
பண்ணியா?
மாதிரி நடந்துட்ட, இல்ல சொன்ன மாதிரி நடந்துட்ட.
இல்லையா? ஏய்
இல்ல நீ இத மட்டும் நீ வீடியோ போடு. கீழே கமெண்ட் எழுதுவாங்க.
என்னன்னு கமெண்ட் எழுதுவ? ஏ சைக்கிள்ல வந்தவனா நான் முடிச்சு விட்டேன்.
Thank you.
ஏ பெட்டியில லூட் அடிக்காத, பெட்டியில லூட் அடிக்காத, காப்பாத்து எல்லாரும் ரீகால் பண்ணி
வா வா வா, லூட்டுக்கு என்ன பஞ்சம், வா, நிறைய இருக்கு ப்ரோ.
எல்லாம் கொடுமையாயோ. அப்புறம் அடுத்து எவனா வந்துட போறான். போகையோ ரீகால் பண்ணி விட்டு வந்து பெட்டியை லூட் அடிங்கய்யா.
உன்னை ரீகால் பண்ணோம் அவ்வளோதானே. இப்போ உன்னை நான் ரீகால் பண்ணுறேன் ப்ரோ.
நான் போறேன், என்னைய காப்பாத்த ரெண்டா டைம் வா, என்னைய காப்பாத்து மறுபடியும் வா.
ப்ரோ ப்ரோ மறுபடியும்
அடப்பா எப்பா.
மறுபடியும் இப்போ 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 ரீகாலில் வந்து டீம்மேட்டை காப்பாற்ற வந்த டீம்மேட்டை காப்பாற்ற நான் வந்தேன்னு போட போகிறேன் இப்போ.
I'm recalling a teammate.
இல்ல நீ அங்கே இரு.
Thanks.